வணக்கம், பிரம்ம சக்தி ஜோதிடம். இப்போது இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் நம்ம தொடர் வரிசையாக பார்த்துட்டே வரோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னா, விருச்சக ராசி அன்பர்களுக்கு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். விருச்சக ராசி அன்பர்கள் அப்படிங்கிறவர்களுக்கு இந்த புத்தாண்டு பலன் ரொம்ப சிறப்பாகவே அமையும்னு சொல்லலாம். ஏற்கனவே ரொம்ப கஷ்ட காலத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இந்த வருட காலம் இருக்க போகுது அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். நீங்கள் எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். விருச்சக ராசி, இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். நீங்கள் உங்களுடைய செவ்வாய் பகவானுடைய முருகன் வழிபாடை நீங்கள் சிறப்பாக செய்யணும். அதுதான் உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பாக அது மாறும். நீங்கள் செவ்வாய் பகவானை வழிபடணும். நீங்கள் இந்த வருடம் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, உங்களுடைய முயற்சி, உங்களுடைய தன்னம்பிக்கை இதெல்லாம் வந்து கூடுதலாக வச்சுக்கிறணும். எந்த அளவுக்கு கடின உழைப்பும் முயற்சியும் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றியை வாய்ப்பினை இந்த வருடம் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா போன வருடம் வரைக்கும் நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் அதில் தடை தாமதங்கள் இருந்துக்கிட்டே தான் இருந்திருக்கும். நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருப்பீங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி நடப்பில் இருந்துகிட்டு இருந்தது, இப்போவும் இருக்குது. சனி பயிற்சிக்கு பிறகு தான் அது மாறும். குடும்பத்தில் என்னென்ன ப்ராப்ளம் வருது, அதை எப்படி நீங்கள் இது பண்ணுறது அப்படிங்கிறத நான் அதை சொல்கிறேன். குடும்பத்தில் ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள், குழப்பங்கள் நிலவிக்கிட்டே தான் இருக்கும். இந்த பிரச்சனைகள் எப்படி தீர்க்கிறதுன்னா, இந்த சனி பயிற்சியும் குரு பயிற்சியும் ஆனதுக்கப்புறம், இந்த ரெண்டும் பயிற்சி ஆனதுக்கப்புறம் உங்கள் குடும்ப சூழ்நிலைகள், நீங்கள் ஏற் ஏற்பட்டிருந்த உங்கள் குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த தடை தாமதங்கள் நீங்கள் ஒரு நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளை உங்கள் ராசிக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். தனவரவும் ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி இப்போ உங்களுக்கு நல்ல தனம், குடும்பம், வாக்கு இதெல்லாம் உங்களுக்கு, அதாவது நீங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாத சூழ்நிலைகள்லாம் போயிருக்கக்கூடும். அதனால் இப் இனிமமும் நீங்கள் வந்து அந்த க பேச்சில் வந்து ரொம்ப கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து குடும்பத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள். இதெல்லாம் நம்ம எப்படி தீர்க்கிறது அப்படின்னு சொன்னோன்னா, எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் வந்து நல்லா முயற்சி பண்ணுங்கள். தொழில் ரீதியாக நம்ம எடுத்துக்கிடும் போது கடின உழைப்பு உழைக்கணும். எந்த அளவுக்கு கடின உழைப்பு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் வெற்றி காண முடியும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, பொதுவாகவே இந்த ராசியில் வந்து சந்திரன் நீசம் அடைகிறாரு. இன்னொன்று, அர்த்தாஷ்டம சனியான சனி பகவான் உங்களுடைய பத்தாம் பார்வையில், அவருடைய பத்தாம் பார்வையிலோட உங்களோட ராசியை பார்த்துட்டு இருப்பார். அப்போ வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட தடைகள் இருக்கும். நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் சரி, நான் நல்லா தான் பண்ணுறேன், நல்லா தான் செய்கிறேன், எல்லா வேலையுமே நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன், ஆனால் ஒரு முன்னேற்றமும் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி புலம்பி தள்ளுவீங்க. இந்த இந்த அந்த காலகட்டங்களில் அனுபவிக்கிறவங்களுக்கு தெரியும். இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் அந்த பயிற்சி ஆகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். வேலையிலையும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஏன்னா அவருடைய மூணாம் பார்வை ஆறாம் இடத்துக்கு இருக்கும். சனியுடைய நாள்லேருந்து அவர் ஆறாம் இடத்தை பார்க்கும்போது தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், தேவையில்லாத கருத்து மோதல்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல நீங்கள் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. இந்த பிரச்சனைகள்லாம் அது உங்களுக்கு மாறப்போகக்கூடிய காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த சனி பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு அது மாறும். இதெல்லாம் நீங்கள் வேலையில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள். இதை எப்படி தீர்த்துக்கிறது அப்படின்னு சொன்னோன்னா, நல்ல இறை வழிபாடு மட்டும்தான் இதில் உங்களுக்கு பிரச்சனையை தீர்க்கும். நீங்கள் ஏ வேலையில் அப்படின்னு சொல்லும்போது திட்டமிடுதல் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். பிரச்சனை நடக்குது அப்படிங்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கான வழிமுறை என்ன அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சி வச்சுக்கிடலாம். இது வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு. அதே போல் மாணவர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அவங்களுக்கு என்னென்னா கல்வி நிறையில, அதாவது நாலில் சனி இருக்கிறாரு, அர்த்தாஷ்டம சனின்னு சொன்னேன் இல்லையா, அப்போ அவங்களுக்கு வந்து நிறைய சுகம் கெடும், கல்வி தடைபடும். உயர்கல்வியில் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த படிப்பை எடுத்து படிக்க முடியாத சூழ்நிலைகளை உண்டாக்கி விட்டுருக்கும். இதெல்லாம் அவங்க கவனமாக இருக்கணும். இனிமேல் அடுத்த பயிற்சி, இந்த சனி பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு வந்து அதில் உள்ள தடைகள் நீங்கி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதே போல் குழந்தைகள் விஷயத்தில் நிறைய கவனம் கொள்ள வேண்டும். பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் வரும். வாகனம் ஓட்டுவதில் பிரச்சனைகள் வரும். நீங்கள் இறை, அதாவது குரு பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்த பார்க்கும்போது பயணங்கள் அதிகரிக்கும். அப்போ நீங்கள் பணம் பயணத்தின் மூலமாக தனவரவு கிடைக்கும். ஆனால் இரவு நேர பயணத்தை நீங்கள் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் உங்களுடைய நெகட்டிவ்ஸில் வரும். அதெல்லாம் இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அதுலேருந்து வெளில வரத்துக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இது அமையும். நல்ல நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்கள். ஏன்னா ஆரோக்கிய குறைபாடு வரும்னு சொன்னேன் இல்லையா, நாளில் இருக்கும்போது இந்த மாதிரி மன குழப்பத்துக்கெல்லாம் தேர்வு வந்து தியானம் பண்ணுறது. இதெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக கடைபிடிச்சிட்டு இருக்கும்போது இதில் உள்ள பிரச்சனைகள்லாம் நீங்கும். இனிமேல் சனி பயிற்சிக்கு பிறகு வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதுலேருந்து எப்படி வெளிப்படுறது அப்படின்னு சொன்னோன்னா, சனி ஐந்தில் இருக்கும்போது பூர்வீக சம்மந்தப்பட்ட சொத்துக்கள் பிரச்சனைகளாக இருக்கும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் தடை தாமதங்களை கொடுக்கும். கர்ப்பிணி சம்மந்தப்பட்ட கர்ப்பிணி பெண்களுக்கு கொஞ்சம் அவங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை காட்ட வேண்டும். திருமண காலகட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தடைகள் வந்து நீங்கும். இதில் கொஞ்சம் தடைகள் வரும், அதை நீங்கள் கவனமாக இருந்துக்கிறணும். இதெல்லாம் வந்து சனி பயிற்சி ஐந்தாம் இடத்திற்கு போகும்போது ஏற்படக்கூடிய பலன்கள். அதே போல் மூத்த சகோதர வழி உறவுகள், அதாவது சகோதர சகோதரிகளுக்கு இடையில கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதுக்குள்ள விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து உங்களை நீங்கள் வெளியில் வரத்துக்கான என்ன வழியோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து பார்த்துக்கிடலாம். மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அறுபது சதவீதமான நற்பலன்கள் இந்த புத்தாண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்லிக்கிறேன். ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஆலோசனைகள் தேவைப்படும் பட்சத்தில் கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுக்கு வேண்டிய ஆலோசனைகளை குறைந்த கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் தனுசு ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதுக்குள்ள கருத்துக்களுக்கு ஏற்ற மாதிரி பதிவிடலாம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.